ஹமாஸினுடைய தலைவர்களை ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய புதிய வெளிவிவகார அமைச்சர் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். ரமல்லாவிலே கொலம்பியாவுக்கான புதிய தூதுவராலயத்தை நாங்கள் அமைக்க இருக்கிறோம் என்பதை அறிவித்திருக்கிறார். ஐரோப்பிய யூனியனுடைய நாடுகளும் யுஎன்ஆர்டபிள்யூஏக்கான தங்களுடைய நிதி உதவிகளை மீண்டும் தொடங்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஹமாஸோடு நாங்கள் நட்புறவோடு இருக்கிறோம் என்பது ரகசியமான ஒன்று அல்ல. அவர்களோடு நாங்கள் நட்புறவோடு தான் இருக்கிறோம். ஒரு முக்கியமான தீர்ப்பு ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே வெளிவர இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இருநூற்று முப்பது நாட்களாக காசாவில் நடைபெற்று வரக்கூடிய செய்திகளை தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றோம். இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். இந்த யுத்தத்திற்கு எதிரான குரல்கள் உலகம் முழுவதும் பலமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த யுத்தத்திற்கு எதிரான குரல்கள் ஒலிக்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிற, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான பெரும் படையும் திரண்டு கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை எல்லாம் தொடர்ச்சியாக நம்ம பார்த்து வருகிற இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை மாலை ஏழு முப்பது மணிக்கு காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்திலே பாலஸ்தீன விடுதலை மாநாடு நடைபெற இருக்கிறது. நான் உட்பட கொழும்பிலிருந்து வியாவன் குழுவினர் அதிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே நேரத்தில் பல முக்கியஸ்தர்கள் என்று பல பேரும் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை வேண்டி நடத்தப்படுகிற அந்த மாநாட்டிலே கூட்டம் குடும்பமாக அனைவரும் பங்கேற்குமாறு அன்போடு முதன்மையாக கோரிக்கை விடுத்தவனாக இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க இருக்கிற காசாவில் என்ன நடக்கிறது என்கிற செய்திகளுக்கு முன்பதாக தொடர்ச்சியாக நமக்கு தெரியும், இந்த ஈரானுடைய விவகாரத்தில் ஈரான் ஹமாஸை கைவிட்டு விட்டது அல்லது ஈரான் பாலஸ்தீனத்தை கைவிட்டு விட்டது என்கிற செய்திகள் எல்லாம் அடிக்கடி பரப்பப்பட்டு வந்த செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். அதே நேரத்தில் ஈரானுடைய ஜனாதிபதியும் வெளியுறவு அமைச்சர் உள்ளிட்ட ஒன்பது பேரும் விமான விபத்திலே, ஹெலிகாப்டர் விபத்திலே கொல்லப்பட்டதற்கு பிறகு அவர்களுடைய தொடர்புகள் எப்படி இருக்க போகிறது என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து பேசப்படுகிற ஒரு செய்தியாக மாறிக்கொண்டிருந்தது. காரணம் என்னன்னு கேட்டா, இந்த இடத்துல ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அரபு நாடுகளுக்கு மத்தியில, அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய பல நாடுகள் அமெரிக்கா சொல்வதை கேட்டுக்கொண்டு அடக்கி வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரானும் ஈரானை ஒட்டிய ஆக்சிஸ் கண்ட்ரீஸும் வெளிப்படையாகவே ஹமாஸை ஆதரிப்பது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அவர்களுடைய ஆட்கள் யுத்தத்திலே இறங்கியிருந்த காட்சிகளை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். இப்படியான நேரத்தில் ஈரான் ஹமாஸை கைவிட்டு விட்டதா, கைவிடுமா என்கிற கேள்விகளுக்கு நம்ம ஏற்கனவே பதிலளித்திருந்தோம். இல்லை, அவர்கள் அதைவிட அதிகமாக ஒத்துழைப்பு வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஈரானுடைய அரச கொள்கையாக அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆட்களை வைத்த ஒரு கொள்கையாக அவர்கள் அதை வைத்துக் கொண்டிருக்கவில்லை என்கிற செய்திகளையும் நம்ம சொல்லி இருந்தோம். அந்த அடிப்படையில் நமக்கெல்லாம் தெரியும், ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய மரண இறுதி நிகழ்விலே கலந்து கொண்ட ஹமாஸினுடைய தலைவர்களை ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய புதிய வெளிவிவகார அமைச்சர் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். அதனுடைய புகைப்படத்தை தான் நீங்கள் இதிலே பார்க்கிறீர்கள். இந்த இடத்துல ஈரானுடைய புதிய வெளிவிவகார அமைச்சர் காணப்படுகிறார். அவரோடு இஸ்மாயில் ஹனியா உள்ளிட்ட ஹமாஸினுடைய பல தலைவர்களும் இங்கே இருக்கிற காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். எல்லோருக்கும் அறிமுகமான ஒசாமா ஹம்தான் இந்த இடத்திலே நிற்கிறார். அதே போன்று ஹலீல் அல் ஹையா இருக்கிறார். இப்படி பல தலைவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஈரானுடைய மரணித்த முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய ஜனாசா நிகழ்விலே கலந்து கொண்டதற்கு பிறகு இந்த முக்கியமான சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாலஸ்தீன விவகாரம் குறித்தும் காசாவினுடைய அடுத்த கட்டம் குறித்தும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். எங்களுக்கான முழுமையான ஒத்துழைப்புகள் தொடர்ந்தும் ஈரானிடமிருந்து கிடைக்கும் என்கிற செய்திகளை எல்லாம் இன்றைக்கு ஹமாஸ் சார்பாக வெளியிட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் நம்ம பார்க்க முடியும். எனவே அவர்கள் அவர்களுடைய தொடர்ந்தேர்ச்சியான ஒத்துழைப்பை கண்டிப்பாக வழங்குவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. காசாவுக்கான அவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கத்தான் போகிறது என்பதை வெளிப்படையாகவே அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இந்த காட்சியினூடாகவும் இது தொடர்பான செய்திகளூடாகவும் நாம் பார்க்க முடிகிறது. ஜனாசா நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தாலும் அவர்களை அழைத்து பேசி நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்கிற செய்தியை ஈரான் சொல்லி இருக்கிறது என்பதை நாம் இந்த இடத்திலே வரவேற்க வேண்டி இருக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே குறிப்பிட்டு விட்டு, இன்றைக்கு என்னவெல்லாம் காசாவையொட்டி நடக்கிறது என்கிற முக்கியத்துவம் வாய்ந்த பல செய்திகளை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைய நம்முடைய வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருந்தோம். ஐரோப்பிய யூனியன்ல இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நாடுகளில் இதுவரைக்கும் எட்டு நாடுகள் ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு தயாராகிவிட்டது. நேற்றைய தினம் நார்வே நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்பதையே அறிவித்து விட்டார்கள். தொடர்ந்து அயர்லாந்து, ஸ்பெயின், மால்டா உள்ளிட்ட பல நாடுகளும் இந்த மாதத்துக்கு உள்ளாகவே நாங்கள் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து விடுவோம் என்று சொல்லி பாராளுமன்றத்திலேயே அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் ஐரோப்பிய யூனியன் இது தொடர்பாக என்ன சொல்கிறது என்கிற கேள்வி மிக முக்கியமான ஒரு கேள்வியாக சர்வதேச மட்டத்திலே எழுப்பப்பட்டு வந்த நேரத்தில், பாலஸ்தீன தனிநாடு தேவை என்பதில் ஐரோப்பிய யூனியனுடைய நாடுகள் அத்தனையும் ஒரு மனதாக இருப்பதாக இன்றைக்கு ஐரோப்பிய யூனியனுடைய ஒன்றிய அதிகாரி மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார். குறிப்பாக மத்திய கிழக்கு சமாதான முன்னெடுப்புகளுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய சிறப்பு பிரதிநிதி இன்றைய தினம் ஊடகங்களுக்கு பேசியிருக்கக்கூடிய செய்தியில தான் தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், நாங்கள் ஒவ்வொரு நாடுகளும் எப்பொழுது பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது என்பதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பாலஸ்தீனம் தனிநாடாக்கப்பட வேண்டும் என்பதில் இருபத்தி ஏழு நாடுகளில் எந்த நாடுகளுக்கும் கருத்து வேற்றுமை கிடையாது. பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் வழங்கப்பட வேண்டும், அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறோம் என்கிறது ஐரோப்பா. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த காசா ஓரால இருநூத்தி முப்பது நாளாக சண்டை நடக்கிறது, இதனால என்ன நடந்துருச்சு, முப்பத்தி ஆறாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்களே என்கிற ஒரு பார்வையை மாத்திரம் வைத்துக் கொண்டிருக்காமல் அதை தாண்டி யோசித்து பாருங்கள். முப்பத்தி ஆறாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலை என்ன? முதலில் இந்த உலகத்திலே அவர்கள் புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்கள் காசா மண்ணுக்காக, காசாவினுடைய சுதந்திரத்திற்காக. மறுமையிலே அவர்கள் இணை வைக்காத பட்சத்தில் அவர்கள் அல்லாஹுவை மட்டுமே வணங்கி அவனிடத்தில் மட்டுமே அனைத்து தேவைகளை முன்வைத்தவர்களாக இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கப் போகிறது, சொர்க்கம் கிடைக்கப் போகிறது என்கிற ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் அத்தனை பேரும் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த மரணித்தவர்கள் கண்டிப்பாக உலகத்திலும் ஜெயித்து மறுமையிலும் ஜெயித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். இதே நேரத்தில் இவர்களால் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை பார்த்தீர்கள் என்றால் உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு அலைகள் தலைக்கு மேல் வெள்ளமாக போய்கொண்டிருக்கிறது. ஐரோப்பா அமெரிக்காவினுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசாது என்கிற நிலை தாண்டி அமெரிக்காவுக்கு எதிராகவே இஸ்ரேலுக்கு எதிராகவே திட்டவட்டமான முடிவுகளை எடுக்கிற இடத்தில் ஐரோப்பா மாறி நிற்கிறது என்றால் இந்த மனமாற்றங்கள் எல்லாம் எதனால் ஏற்பட்டது என்றால் இந்த பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய இஸ்ரேல் நடத்தக்கூடிய பயங்கரவாத அழிவுகளை கொண்டு அமைந்ததுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே பாரிய அழிவுகள் ஏற்படுகிற அதே நேரம் அவை உலகத்திற்கு செய்தியாக மாற்றப்படுகிற போது அதை பார்க்கிற ஒவ்வொரு நாட்டினுடைய மக்களும் கொந்தளிக்கிற போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தளங்கள் உருவாக்கப்பட்டு இன்றைக்கு ஐரோப்பாவே மொத்தமாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்கப் போகிறோம் என்று அறிவிக்கிற ஒரு நிலை மாறி இருக்கிறது என்பது இன்றைக்கு நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக புரிய வேண்டிய ஒரு விவகாரமாக மாறி நிற்பது மட்டுமல்லாமல், கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார். அதாவது அண்மையிலே கொலம்பியாவில் தேர்தல் நடத்தப்பட்டது. தேர்தலில் புதிய ஜனாதிபதியாக இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தெரிவு செய்யப்பட்டிருக்கிற புதிய ஜனாதிபதி அறிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பு என்னவென்று சொன்னால், ரமல்லாவிலே கொலம்பியாவுக்கான புதிய தூதுவராலயத்தை நாங்கள் அமைக்க இருக்கிறோம் என்பதை அறிவித்திருக்கிறார். இவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்பதாக கொலம்பியா மொத்தமாக ப்ரோ இஸ்ரேலியனாக இஸ்ரேலுடைய நாடாக, இஸ்ரேலிய ஆதரவு நாடாகத்தான் செயல்பட்டு வந்தது. அப்படி செயல்பட்டு வந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்திலேயே அவர் என்ன சொன்னார்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் இஸ்ரேலுடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டிப்பேன் என்று பிரச்சாரம் செய்தார். பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பேன் என்று பிரச்சாரம் செய்தார். ஆட்சிக்கு வந்து முதல் நாளாக முதல் வேலையாக அவர் செய்த காரியம் பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுத்தது, இஸ்ரேலுடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டித்தது, இஸ்ரேலை தன்னுடைய நாட்டிலிருந்து வெளியேற்றியது. தற்போது அவர் வாக்களித்த பிரகாரமே ரமல்லாவில் பாலஸ்தீனத்திற்கான கொலம்பியாவினுடைய தூதரகத்தை அமைக்க இருக்கிறார். ஆல்ரெடி கொலம்பியாவில் பாலஸ்தீன தூதரகம் அமைய பெற்றிருக்கிறது. இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய கொலம்பியாவுக்கான தூதரை அழைத்து பேசியவர், நாங்கள் விரைவில் ரமல்லாவில் எங்களுடைய தூதுவர் ஆலயத்தை அமைக்க இருக்கிறோம் என்கிற நற்செய்தியையும் சொல்லியிருக்கிறார். இப்படி பல நாடுகளும் ஐநா சபை அங்கீகரிக்குது, அங்கீகரிக்காம போகுது, அது நத்திங். ஆனால் பல நாடுகளும் இன்றைக்கு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது, அவர்களுக்கான உதவி ஒத்தாசைகளை செய்து கொண்டிருக்கிறது என்கிற வகையில் கொலம்பியாவினுடைய ஜனாதிபதியினுடைய இந்த அறிவிப்பு என்பது சர்வதேச மட்டத்தில் ஒரு பெரிய சலசலப்பையே உண்டாக்கி இருக்கும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அனைத்து ஐரோப்பிய யூனியனுடைய நாடுகளும் யுஎன்ஆர்டபிள்யூஏ கான தங்களுடைய நிதி உதவிகளை மீண்டும் தொடங்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த காசா மீதான ஓர் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு இஸ்ரேல் காட்டு மிராண்டித்தனமான பலவிதமான தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் அவர்கள் நடத்திய தாக்குதல்களில் உக்கிர தாக்குதல்களில் ஒன்றுதான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுஎன்ஆர்டபிள்யூஏ என்ற பாலஸ்தீனத்திற்கான ஒட்டுமொத்த உதவி ஒத்தாசைகளை செய்யக்கூடிய ஐநாவினுடைய அமைப்பினர் மீதே தாக்குதல் நடத்தினார்கள். அவர்களுடைய தலைமையகத்தை அழித்து நொறுக்கினார்கள். அதற்கு இஸ்ரேல் சொன்ன காரணம் என்னவென்று சொன்னால், அங்கிருக்கக்கூடிய யுஎன்ஆர்டபிள்யூஏ உறுப்பினர்கள் ஹமாஸினுடைய உறுப்பினர்களாக செயல்படுகிறார்கள், ஹமாஸினுடைய அக்டோபர் செவன்த் தாக்குதலுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இருக்கிறார்கள், எனவே தீவிரவாதத்திற்கு யுஎன்ஆர்டபிள்யூஏ உறுப்பினர்கள் துணை போகிறார்கள் என்கிற காரணத்தை சொல்லித்தான் அவர்கள் தாக்குதலை நடத்தி அவர்கள் அந்த தாக்குதலை யுஎன்ஆர்டபிள்யூஏ கட்டிடத்தின் மீதே நடத்தி இருந்தார்கள். அதைத் தொடர்ந்து அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளும் யுஎன்ஆர்டபிள்யூஏக்கான தங்களுடைய உதவிகளை ரத்து செய்ய ஆரம்பித்தன. அமெரிக்கா ஒன் பாயிண்ட் டூ ட்ரில்லியனுக்கான உதவிகளை ரத்து செய்தது. அதைத் தொடர்ந்து அமெரிக்காவோடு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய நாடுகள் பிரித்தானியாவாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், பிரான்சாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், இப்படி பல நாடுகளும் தங்களுடைய உதவிகளை ரத்து செய்து கொண்டு வந்த நேரத்தில் ரத்து செய்த அத்தனை நாடுகளும் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான நாடுகள் இப்போ நாங்கள் நிதி உதவியை கொடுக்கிறோம், அந்த செய்தி பொய் என்று அறிவிச்சிட்டாங்க.
இஸ்ரேல் சொன்னது அதுலையும் பொய். அவங்க சொன்ன மாதிரி ஹமாஸோடு யூஎன்ஆர்டபிள்யூஏ ஆட்கள் யாரும் தொடர்பு படவில்லை, எனவே நாங்கள் கொடுத்து வந்த உதவிகளை கொடுக்கிறோம் என்று ஜப்பான் அறிவிச்சிட்டாங்க, கனடா அறிவிச்சிட்டாங்க, பிரான்ஸ் அறிவிச்சிட்டாங்க. இப்படி பல நாடுகளும் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ஐரோப்பிய யூனியனுடைய ஒட்டுமொத்த நாடுகள் சேர்ந்து சொல்லியிருக்கக்கூடிய செய்தி தான் யூஎன்ஆர்டபிள்யூஏக்கு வழங்கி வந்த எங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் மொத்தமாக வழங்க இருக்கிறோம். அந்த செய்திகள் எல்லாம் பொய்ப்பிக்கப்பட்டு விட்டதை அவர்கள் இன்றைக்கு தங்களுடைய அறிவிப்பினூடாக மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், இன்றைய தினம் இஸ்ரேலுடைய வார் கேபினட் எடுத்த ஒரு முடிவின் பிரகாரம் மீண்டும் ஹமாஸோடு சமாதான பேச்சுவார்த்தைகளை தொடங்க உள்ளதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். உள்நாட்டுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய உள்நாட்டு குழப்பம், உள்நாட்டிலே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுடைய குழப்பம், அங்கே ஹமாஸில் ஹமாஸினால் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய கேப்டிவ்ஸினுடைய உறவினர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பம் என்று நெத்தன்யாகுவினுடைய தலை நிம்மதியற்று சுழன்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் மீண்டும் கூடிய வார் கேபினட் நாங்கள் சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகளுக்கான அதிகாரிகளை எகிப்துக்கு அனுப்ப தயார் என்று சொல்லியிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் நிரந்தர யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும். இஸ்ரேலிய இராணுவம் காசாவிலிருந்து பாலஸ்தீன பூமியிலிருந்து மொத்தமாக வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீனத்திலிருந்து கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து அப்பாவிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும். பாலஸ்தீனம் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் இஸ்ரேல் உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் செய்து தர வேண்டும் என்கிற பாரிய நிபந்தனைகளை எல்லாம் இஸ்ரேல் மீது ஹமாஸ் விதித்திருக்கிறது. இந்த நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் பேச்சுவார்த்தை சக்சஸ் ஆக முடியும் என்கிற நிலையில் அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு ஒப்புக்கொள்ளாமல் எத்தனை பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் போய் ஹமாஸோடு நடத்தினாலும் கண்டிப்பாக அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்பதை கடந்த காலத்தில் நடந்த அத்தனை பேச்சுவார்த்தைகளையும் நம்ம தெளிவாக உணர்ந்திருக்கிறோம். இறுதியாக நடந்த எகிப்தினுடைய பீஸ் டாக்ல எப்படியாவது முடிவு வந்துடும் நம்ம நினைச்சிருந்தோம். ஆனால் ஹமாஸ் தெளிவான நிலைப்பாட்டில் இருந்த காரணத்தினால் அதிலும் முடிவு எட்டப்படவில்லை என்பது யதார்த்தமான ஒரு விவகாரம். அப்படி இருக்கும்போதுதான் நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளுக்கான ஆட்களை அனுப்ப இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் மலேசியாவினுடைய பிரதமர் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறாரு. அவர் சொல்லி இருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டால், கடந்த வாரம் மலேசியாவினுடைய பிரதமர் கத்தாரில் வைத்து ஹமாஸினுடைய தலைவர்களை சந்தித்து பேசியிருந்தார். ஹமாஸினுடைய தலைவர்களை சந்தித்து பேசியதை பல ஊடகங்கள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கி இருந்த நேரத்தில் தான் வெளிப்படையாகவே அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஹமாஸோடு நாங்கள் நட்புறவோடு இருக்கிறோம் என்பது ரகசியமான ஒன்று அல்ல. அவர்களோடு நாங்கள் நட்புறவோடு தான் இருக்கிறோம். ஹமாஸ் தலைவர்களுடனான சந்திப்பு அமைதியான தீர்வை நோக்கிய பேச்சுவார்த்தையான சந்திப்பாகத்தான் இருந்தது என்கிறார் மலேசியாவினுடைய பிரதமர். அப்படி இருக்கும்போது கடந்த வாரம் கத்தாரிலே சந்தித்து நான் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தேன். அவருடைய பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, ஹமாஸுடைய தலைவர்களோடு கடந்த வாரம் நான் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தேன். அப்படி பேச்சுவார்த்தை நடத்திய நேரத்தில் இந்த நிரந்தர சமாதானத்தை அடைவதற்கும் இரட்டை நாடுகள் என்கிற தன்மையில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஆக்குவதற்கும் எப்படியாவது நீங்கள் அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் ஹமாஸினுடைய தலைவர்களுக்கு வலியுறுத்தினேன் என்கிறார் அன்வர் இப்ராஹிம், மலேசியாவினுடைய பிரதம மந்திரி. அவர் சொன்னது மட்டுமல்லாமல் நான் அவர்களை பல தசாப்தங்களாக அறிந்திருக்கிறேன், அவர்கள் எங்களுக்கு புதியவர்கள் அல்ல. அன்வர் இப்ராஹிம் என்ன சொல்றாருன்னா, ஹமாஸினுடைய தலைவர்கள் எனக்கு ஒன்றும் புதிய ஆட்கள் கிடையாது. பல தசாப்தங்கள், தசாப்தங்கள்னா பத்து ஆண்டுகள் ஒரு தசாப்தம் என்று சொல்லப்படுகிறது. பல தசாப்தங்களாக எனக்கு அவங்களை தெரியும். நாங்கள் அவர்களை சந்திக்க கூடாது என்று யாரும் எங்களுக்கு நிபந்தனை இட முடியாது. அப்படி காரணங்கள் எல்லாம் கற்பிக்க முடியாது. நாங்கள் அவர்களை தாராளமாக சந்திப்போம். அதே நேரத்தில் நீங்க இந்த மாதிரியான காரியங்களை முன்னெடுங்க என்று நான் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தது மட்டுமல்லாமல் அக்டோபர் செவன்த் அன்று என்ன நடந்தது என்பதை பற்றி அத்தனை பேரும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நக்பா காலத்திலிருந்து ஏழு தசாப்தங்களாக நடந்ததை நாங்கள் மறக்கவில்லை என்கிறார் அன்வர் இப்ராஹிம். அவரோட பேச்சில் ஹைலைட்டட் மேட்ரே அதான். நீங்க அக்டோபர் ஏழாம் தேதி என்ன நடந்ததுங்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் நக்பாவில் இருந்து இன்றைக்கு ஏழு தசாப்தங்கள் எழுபது ஆண்டுகளாக காசாவில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்களா என்கிறார் அன்வர் இப்ராஹிம். எனவே இதெல்லாம் மறக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல என்பதை தொட்டு காட்டியிருக்கிறார். பகிரங்கமாகவே நாங்கள் ஹமாஸோடு தொடர்பில் தான் இருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை அன்வர் இப்ராஹிம் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட வேண்டிய ஒரு இடமாக இது இருக்கிறது. தைரியமாக தன்னுடைய குரலை வெளிப்படுத்தி இருக்கிறார் அன்வர் இப்ராஹிம் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, இந்த வீடியோவை நீங்க வெள்ளிக்கிழமை பார்ப்பீர்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான தீர்ப்பு ஐசிஜே என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸிலே வெளிவர இருக்கிறது. அந்த தீர்ப்பை வெளிவருவதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பவர்கள் தென்னாப்பிரிக்காவினுடைய முக்கியஸ்தர்கள். தென்னாப்பிரிக்கா நமக்கெல்லாம் தெரியும், ஐசிஜேல ஒரு முக்கியமான வழக்கை ஜனவரி மாதம் தாக்கல் செய்திருந்தது. காசா மீது இன அழிப்பை செய்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற வழக்கு. அந்த வழக்கினுடைய விசாரணைகள் எல்லாம் நடைபெற்று வருகிற நேரத்தில் அந்த வழக்கினுடைய ஒரு துணை வழக்காக மேலதிகமான ஒரு வழக்கை அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அந்த வழக்கு தான் ரஃபா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, ரஃபா மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை வழக்கு. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வெளிவர இருக்கிறது. ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறங்க, நாளைக்கு தீர்ப்பு பெரும்பாலும் ரஃபா மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்றுதான் கோர்ட்டு தீர்ப்பு சொல்லப்படும் என்பதிலே மாற்று கருத்தில். அதை மீறியும் நடக்கலாம், ஆனால் பெரும்பாலும் இப்படித்தான் வர வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வந்தாலும் அதை மீறியும் ரஃபாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் கோர்ட்டுடைய உத்தரவை மீறியும் தாக்குறாங்களே என்று ஆதங்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் அதுக்கு மேலையும் எதையும் பண்ணுவான். என்றைக்கு சுதந்திர பாலஸ்தீனம் கிடைக்கிறதோ அன்றைக்கு இதுவெல்லாம் தலைமேல் கத்தியாக நெத்தன்யாகுக்கு வந்து நிற்கும், அவருடைய தலைவர்களுக்கு வந்து நிற்கும். அவர்களுடைய நாட்டுக்குள்ளேயே அவர்கள் ஒதுக்கப்பட வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு ஏற்படும். ஏன்னா சர்வதேச நீதிமன்றத்தினுடைய ஒத்துழைப்புகள் என்னைக்கோ ஒரு நாள் அவர்களுக்கு எதிராக மாறி நிற்கும். அதனால தான் சவுத் ஆப்பிரிக்கா தொடர்ந்து அந்த வியூகங்களை வகுத்து அவர்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே பல கட்டங்களில் நம்ம சவுத் ஆப்பிரிக்காவை பாராட்டி இருக்கிறோம், இன்றும் பாராட்ட வேண்டிய நிலையில் தான் இருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பல விடுத்தம் சொன்ன ஒரு செய்திதான், சவுத் ஆப்பிரிக்காவினுடைய தேச தந்தையாக அறியப்படுகிற நெல்சன் மண்டேலா சவுத் ஆப்பிரிக்காவினுடைய சுதந்திர தினத்திலே ஆற்றிய உரையிலே அவர் தெரிவித்த கருத்து தான், தென்னாப்பிரிக்கா சுதந்திரம் கிடைத்ததாக நினைத்து விடாதீர்கள், என்றைக்கு காசா உள்ளிட்ட பாலஸ்தீன பெருபூமிக்கு சுதந்திரம் கிடைக்கிறதோ அன்றைக்குத்தான் தென்னாப்பிரிக்காவும் சுதந்திரம், முழுமையான சுதந்திரத்தை அனுபவித்ததாக ஆகும் என்று சொன்னார் தென்னாப்பிரிக்காவினுடைய தேச தந்தை நெல்சன் மண்டேலா. அந்த அடிப்படையில் தான் அவர்கள் அங்கே வந்து இந்த போராட்டத்தை, சட்ட ரீதியிலான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் காசா பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பத்து படைப்பிரிவுகள், பாரிய படைப்பிரிவுகள் பத்து அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பத்து படைப்பிரிவுகளில் பாதி பேர் ரஃபாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ரஃபாவிலும் உச்சகட்ட தாக்குதல்கள் நடந்து வருகிற அதே நேரம் ரஃபாவுக்கு வெளியிலே இருக்கக்கூடிய நார்த் காசாவுல தான் பாரிய தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். குறிப்பாக கடந்த ரெண்டு நாட்களுக்குள்ளாக கிட்டத்தட்ட முப்பது இஸ்ரேலிய படையைச் சேர்ந்தவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறது. காசா பகுதியில் மட்டும் இருபத்தி ரெண்டு பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு அப்பால் உள்ள பகுதிகளில் எட்டு பேர் காயப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது ஹாரேட்ஸ். பொதுவாக இவங்க இப்படியெல்லாம் அறிவிக்க மாட்டாங்கிறது நமக்கு தெரியும். இப்படி அறிவிச்சாங்க என்று சொன்னாலே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு பொய்யையும் குறைந்த மதிப்பீட்டையும் தான் அவர்கள் வெளியிடுவார்கள். அவங்களே இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி தான் முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி. எனவே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னா, ரஃபா நகரத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய சலாஹுத்தீன் கேட் பகுதியில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இருபதுக்கு மேற்பட்ட வாகனங்கள் மீது மோட்டார் குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இருபதுக்கு மேற்பட்ட ராணுவ வெஹிக்கிள்ஸ் என்று சொன்னா பாரிய ஒரு யுத்தம் அங்கே நடைபெற்றிருக்க வேண்டும். அப்படி நடைபெற்றிருந்தால் பல பேர் அங்கே கொல்லப்பட்டிருக்க வேண்டும். விடாத சண்டையாக இன்றைக்கு சலாஹுத்தீன் கேட் பகுதிகளில் இந்த சண்டை மூண்டிருக்கிறது என்கிற செய்திகளை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஜபாலியா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹபீபு கட்டிடம் என்கிற ஒரு கட்டிடத்திற்கு அருகாமையில் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக நான்கு மெர்காவா டேங்குகளை அளித்திருக்கிறோம் என்கிறார்கள். நான்கு மெர்காவா டேங்க் என்றால் ஒரு டேங்க்ல மினிமம் ஐந்து பேர் என்று வைத்துக் கொண்டால் கூட இருபது பேர் அந்த இடத்திலும் காலியாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இஸ்ரேலுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்களை வடக்கு காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய பைத் ஹனூன் பகுதிகளில் பல பேரை கொன்று குவித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டு இருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல் செய்திகளை அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் லெபனானிலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட ராக்கெட் தாக்குதல்கள் எங்கள் மீது ஏவப்பட்டிருக்கிறது என்கிறது இஸ்ரேலிய இராணுவம். முன்னூறு ஏவினா முப்பது என்று சொல்லுவான்னு நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் அவங்க முப்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக சொல்கிறார்கள். இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, டசன் கணக்கான புர்கான் ஏவுகணைகளை நாங்கள் ஏவி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். குறிப்பாக இதற்கான காரணம் ஹிஸ்புல்லாவினுடைய உறுப்பினர்களில் ஒருவராக இருக்கிற முகமது நாசர் என்கிறவர் இஸ்ரேலுடைய ட்ரோன் அட்டாக்ல கொல்லப்பட்டிருக்கிறார். அவருக்கு பழி தீர்ப்பதற்காகத்தான் டசன் கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அதிலும் குறிப்பாக புர்கான் ஏவுகணை தாக்குதல் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், முன்னூறு தொடக்கம் ஐநூறு கிலோ அளவுக்கு வெயிட் இருக்கக்கூடிய வெடிமருந்துகளை சுமந்து செல்லக்கூடிய ஈரானுடைய படுபயங்கரமான தயாரிப்பாக இருக்கிற புர்கான் ஏவுகணை தாக்குதல்களைத்தான் அவர்கள் இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிற அதே நேரம் யமன்ல இருந்து ஹூதிகள் அனுப்பிய நாலு ட்ரோன்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிறது அமெரிக்காவினுடைய கடல்சார் பாதுகாப்பு அமைப்பு. இன்றைக்கும் கப்பலை நோக்கி ஏவப்பட்ட நான்கு ட்ரோன்களை நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் என்று சொல்லுகிற அதே நேரம் இன்றைய தினம் ரைசியினுடைய மரணத்தை தொடர்ந்து ஹூதிகள் கண்டிப்பாக கப்பல்களை நோக்கி இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் ஏவுகணை தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அது தொடர்பான உளவு தகவல்கள் கிடைத்திருக்கிறது என்று அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. இரண்டாயிரம் கிலோமீட்டர்னு சொன்னா கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய ஈலாது துறைமுகம், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனம், பாலஸ்தீன் தானே அதெல்லாம், ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தினுடைய ஈலாது துறைமுகம் இஸ்ரேல் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகமாக அது பார்க்கப்படுகிறது. அந்த துறைமுகத்திற்கும் ஹூதிகளுடைய யமனுக்கும் இடையில ரெண்டாயிரத்தி இருபது கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கிறது, டிஸ்டன்ஸ் இருக்கிறது. எனவே ரெண்டாயிரம் கிலோமீட்டர்களை தாண்டி அவர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அதற்கான சக்திகள் அவர்களிடத்தில் இருக்கிறது.
என்று உளவு தகவல்கள் கிடைத்திருப்பதாக இன்றைய தினம் அமெரிக்காவும் அறிவித்திருக்கிறது. எனவே அடுத்தடுத்த கட்டங்களை நம்ம பார்க்க முடியும், ஹூதிகள் என்ன முனைப்பெடுக்க போகிறார்கள், மற்றவர்கள் என்ன முனைப்பெடுக்க போகிறார்கள் என்பதை. எனவே காசாவிலே நிரந்தர சமாதானம் ஏற்பட்டு பாலஸ்தீனம் தனி நாடாக வழங்கப்பட்டால் மாத்திரம்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்படுமே தவிர, இல்லாவிட்டால் தொடர்ந்து இஸ்ரேல் தங்களுக்கான தாக்குதல்களை எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டி வரும். பொதுமக்களை அவர்கள் கொன்று குவித்தாலும் கண்டிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்திற்கு எதிரான பயங்கரமான எதிர்விளைவுகளை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர வீரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். எனவே தொடர்ந்து பாலஸ்தீன வெற்றிக்காக பிரார்த்தனை செய்வோம். நாளைய தினம் புனிதமிக்க வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்துக்களை சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஸலவாத் இப்ராஹிமியா என்று சொல்லக்கூடிய அத்தஹியாத்திலே ஓதக்கூடிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது என்று ஆரம்பிக்கிற ஸலவாத்தை நபிகள் நாயகம் மீது அதிகம் அதிகம் ஓதுங்கள். ஜும்மாவுடைய தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது, அதிலே கேட்கப்படுகிற பிரார்த்தனைகளை அல்லாஹு தஆலா தவறாமல் அங்கீகரிப்பான் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸ்களை ஆய்வு செய்து பார்க்கிற நேரத்தில் அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் ஜும்மாவுடைய தொழுகையிலே கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளாக அவை இருக்கிறது. எனவே ஜும்மாவுடைய தொழுகையிலே அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுக்கும் எதிராக கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியிலே அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள். தீவிரவாதம் அழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும். தீவிரவாதமும் பயங்கரவாதமும் இல்லாமல் ஒழிக்கப்பட்டு இஸ்ரேலிய பயங்கரவாதம் அழிக்கப்பட்டு நிரந்தர சமாதானமான ஒரு நாடாக பாலஸ்தீனம் மிளிர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.